Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
மறைந்த நேரு பிரதமராக இருந்த காலத்திலிருந்து ஆண்டாண்டு காலமாக நடக்கும் வழக்கமான வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த பணியை பார்த்து Stalin ஏன் பயப்படுகிறார் என்று பாஜக கேள்வி எழுப்பியுள்ளது. சிறப்பு திருத்த பணிகள் குறித்து அறிக்கை வெளியிட்டுள்ள பாஜகவின் செய்தி தொடர்பாளர் ஏ என் எஸ் பிரசாத், தமிழகத்தின் இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகளிலும் உள்ள போலி வாக்காளர்களை களைந்து தேர்தல் ஆணையத்தின் துணிவான முயற்சியால் வரும் டிசம்பர் ஒன்பதாம் தேதியன்று உண்மை வாக்காளர்களை கொண்ட வரைவு பட்டியல் வெளியிடப்பட உள்ளது. தமிழக வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணி நவம்பர் நான்காம் தேதி முதல் டிசம்பர் நான்காம் தேதி வரை நடைபெறும் என்ற தேர்தல் ஆணையத்தின் அறிவிப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து முதல்வர் Stalin வரும் நவம்பர் இரண்டாம் தேதியன்று அனைத்துக் கட்சி கூட்டம் நடைபெறும் என அறிவித்துள்ளார். தேர்தல் ஆணையத்தின் ஜனநாயக படுகொலையை எதிர்த்து தமிழ்நாடு போராடும் என்று தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் தெரிவித்துள்ள முதல்வர் Stalin, அவர் போட்டியிட்டு வென்ற கொளத்தூர் தொகுதியில் பத்தொன்பதாயிரத்து நானூற்று எழுபத்தி ஆறு வாக்காளர்கள் சந்தேகத்துக்குரியவர்களாக இருப்பதாக பாஜக எம்பி Anurag Thakur கூறிய குற்றச்சாட்டுக்கு இதுவரை நேரடியாக பதிலளிக்காதது ஏன் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழகம் முழுவதும் உள்ள தொகுதிகளில் திமுக சேர்த்துள்ள போலி வாக்காளர்களை தேர்தல் கமிஷன் நீக்கிவிடுமோ என்ற அச்சம் திமுகவினருக்கும் கூட்டணி கட்சியினருக்கும் ஏற்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார். மேலும் திமுக சேர்த்துள்ள இரண்டரை கோடி புதிய வாக்காளர்களில் உள்ள போலி வாக்காளர்களை கண்டுபிடிக்க தேர்தல் ஆணையம் எடுக்கும் முயற்சிகளை தடுக்க திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் முயற்சிக்கிறது என்றும் ஏ என் எஸ் பிரசாத் குற்றம் சாட்டியுள்ளார்.